போற்றி ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். இன்றைய நாள் இனிய நாளாக இறைவேட்டல். அம்பல வாணன் அடியினை தொழுவார்க்கு இன்பமும் வீடும் எளிதினில் வருமே. கைகளை கோர்த்து கண்களை மூடி அமைதியாக அமர்ந்திருக்கின்றோம். நாம் இருக்கும் இந்த இடம் முழுதும் நிறைந்துள்ள திருவருளும் குருவருளும் நம்முடைய உள்ளும் வெளியும் நிறைந்து உன்னதம் செய்விக்கின்றன. சாந்தலிங்க பெருமான், பெற்றோர்கள், அருள் ஆசான்களை போற்றுகின்றோம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். போற்றியோம் நம சிவாய சிவாய நம ஓம். ஓங்காரம் இணையாக ஓ ஓவை உள்வாங்கி ஓசை முடுக்கி வாக்கினை மௌனமாக்கி சொல்லிக்கொண்டே உடல் முழுவதும் உணர்கின்றோம். தண்டுவட நாடி சுற்றி இடது நாசி அடைத்துக் கொள்ளுகின்றோம். முதுகினுடைய அடியிலே மூலாதாரத்திலே இருந்து தண்டுவடம் வழியாக வலது மூச்சோடு அருளாற்றலை உச்சி குலுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். வலது நாசி அடைத்துக் கொண்டு இடது மூச்சை விட்டுக்கொண்டே கீழே வருகின்றோம். ஓங்கார் உணர்வோடு உயிர்காற்றை இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். இடது நாசை அடைத்துக் கொண்டு வலது மூச்சை விட்டுக்கொண்டே மூலாதாரம் வருகின்றோம். பிரணவ பிணைப்போடு உயிர் வழியை உச்சிக்குழியாகிய இறைவழுக்கிக் கொண்டு செல்லுகின்றோம். அங்கு சிவலிங்க திருமேனியில் சாந்தலிங்கரை எண்ணி மௌன நிலையிலே உயிர்த்து கொண்டிருக்கின்றோம். அப்பெருமானுக்கு நன்னீராட்டி நல்லாடை புனைந்து திருநீரும் பூவும் சாத்தி நரும்புகையிட்டு நல்விளக்கு காட்டி நல்ல முதூட்டி நட்பேரொழியால் தொழுகின்றோம். உள்ளம் பெருங்கோயில் ஊனுடம்பு ஆலயம் எனத் தெளிந்து நம்மையே எண்ணத்தால் மும்முறை வலம் வந்து உடல் மண்தோய வணங்கி அமர்கின்றோம். திருச்சிற்றம்பலம். நன்னாள் விண்ணப்பம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோ. இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, மாசி திங்கள் பதினாறாம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிப்ரவரி இருபத்தி எட்டு வெள்ளிக்கிழமை, மறைநிலா காலை எட்டு மணி வரை, தொடர்ந்து பிரதமை நாளை காலை ஐந்து மணி வரை, சதயம் விண்மீன் மாலை மூணரை மணி வரை, கோச்செங்கட் சோழ நாயனார் குரு பூசை, அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளிச் செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஆயிரத்தி பதினாறாவது திருக்குறள். நான் வேலி கொள்ளாது மன்னோ வியஞ்ஞாலம் பேணலர் மேலாயவர். மாசித்திங்கள் குடம் வடிவ கும்ப வீடு திருமுதுகுன்றம் இரண்டாம் திருமுறை. வம்பர் கொன்றை வன்னி மத்தம் மலர்தூவி நம்பாயன நல்கும் பெருமானுரை கோயில் கொம்பார் குரவு குகுடி முல்லை குவிந்து எங்கும் மொயம்பார் சோலை வண்டு பாடு முதுகுன்றே. வெள்ளிக்கிழமை திரு கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. ஏடேறு மலர்கொன்றை அரவு தும்பை இளமதியம் எருக்குவான் இழிந்த கங்கை சேடெறிந்த சடையானை தேவர்கோவை செம்பொன்மாலரையானை செந்தார் சிந்தை கேடிலியை கீழ்வேளூர் ஆளும் கோவை கிரிவேசி மடபார்வை வளைகள் கொள்ளும் காடவனை கஞ்சனூர் அண்டகோவை கற்பகத்தை கணாரைக் கண்டு உய்ந்தேனே. அப்பூதியடிகள், கோச்சிங்க சோழ நாயனார், கற்பூர சுவாமிகள், தண்டியடிகள், சிவசாமிசாமியடிகள், திருநாவுக்கரசு நாயனார், நரசிங்க முனையரைய நாயனார், ஆறுமுக அடிகள், இராசராசன், முத்துகிருஷ்ண பிரம்மம் ஆகிய அருளாளர்களோடும் கொடிமாடச் செங்குன்றூர், கடம்பந்துறை, மேலக்கடம்பூர், திருக்கடம்பூர் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய செக்கு வடிவ சதயம் விண்மீன் இரண்டாம் திருமுறை. தன்புணல் நீள்வயல் தோறும் தாமரை மேலனம் வைக கண்புணர் காவில் வண்டேரக் கல்லவிழுங்கடம்பூரில் பொன்புனை கூருடையானை பின்னு சடைப் பெருமானை பண்புனை பாடல் பயில்வார் பாவமிலாதார்தாமே. சிவஞான போதம். செம்மலனுந்தாள் சேரலொட்டா மலங்கழி என்பருடுமரி மாலரணேயமும் அழிந்தவர் வேடமும் ஆலயம் தானும் அரண் எனத் தொழுமே. ஆதீனப்பணுவல் வைராக்கிய தீபம் தொண்ணூத்தி ஆறு. இத்தரை இடைப்பாலாய ஆலயம் மற்று இருள்மிகு முடுக்கராதிகளில் சுத்த மெய்த்தவர் எப்பொழுதும் அடைந்துரினும் தோன்றுரா அச்சம் அங்கு அவர்வால் அத்தனு புடலைப் புறக்கு ஞான்றும் அழிப்பார் இளையவனே ஏவினும் அழிக்கின் வைத்திவன் புறப்பார் இளையனும் துணிவு மனத்துணில் இருத்தலின் நன்றே. பதிற்றுப்பத்தந்தாதி.
வியந்து உலகோர் புகழ்பேசும் வெறுமை நிலையுடையேனை நயந்தடியார் திருக்கூட்டம் நன்னி அவர் பணியாலே உய வேண்டும் எனும் எண்ணம் உடையவனாய்ப் பிறவிக்குப் பயந்து உனதால் சென்றேனை பவம் அறுத்து ஆண்டு அருளே என ஓதித் துதித்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம். வேண்டுதல் வாழ்த்து. மனத்தகத்தும் தலைமேலும் வாக்கிலும் உச்சியிலும் திகழ்கின்ற சேவரம்பொருளின் திருவுருளாலே எல்லா உயிர்களும் எண்ணம் சொல் செயல்களாலே களையாத கல்வியும் குறையாத வயதும் ஒருகப்படுவாராத நட்பும் கன்றாத பழமையும் குன்றாத இளமையும் கழுவு நீளாத உடலும் சரியாத மனமன்பகலாத துணையும் தவறாத சந்தானமும் தாழாத கீர்த்தியும் மாறாத வார்த்தையும் தடைகள் வாராத கொடையும் தொலையாத நிதியமும் கோணாத கோளும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் எல்லாம் வல்ல சேவரம்பொருளின் பாதத்தில் அன்பும் பெற்று வாழ்வாங்கு வாழ அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகோம். நாள் முழுவதும் நம்முடைய உள்ளம் உடல் உரையாடே தொடர்பு கொள்வோர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. மனமொழி மெய்களாலே தொடர்புடைய குடும்ப அன்பர்கள் நண்பர்கள் சுற்றத்தார் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. கல்வி, தொழில், வாணிகம், பணி, தொண்டு ஆகியவற்றில் நம்முடன் பயணிப்போர் அனைவருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். இன்று பிறந்த நாள் காணும் தமிழ்துறை பேராசிரியர் சந்திரசேகர், இலக்கியவியல் ஏஞ்சல் பிரின்சியின் தம்பி மேபின் ராஜ், கவிதாவின் தங்கை சங்கீதா, சுகிதாவின் தங்கை சங்கீதாவின் தங்கை பவித்ரா, சோபிகாவின் அம்மா, சுமிதாவின் தோழி சோபனா, தோழன் பிரபாகரன், திலீப்பின் தோழன் பிரசாந்த், தேன்மொழியின் மாமா, ரம்யாவின் தோழி பானுப்பிரியா, மீனாதேவியின் அண்ணன் அனீஷ்குமார், கவிதர்சினியின் தோழி ரஞ்சிதா, நந்தனா, ராவத்தூர் அரவிந்த் சண்முகம், ராஜேஸ்வரி, வணிகவியல் ஜீவிதாவின் அண்ணன் ஜெயக்குமார், மெர்சி, நிவேதா, சிம்பு, கௌதமி, கணிப்பொறித்துறை பிரியதர்சினி, கணிதத்துறை முத்துலட்சுமியின் அண்ணன், தன்யாஸ்ரீயின் ஆசிரியர் காவேரி, தீபிகாவின் அண்ணன் குழந்தைகள் ஆகியோரும் மணநாள் காணும் வணிகவியல் துறை சுகந்தியின் பெற்றோர் சேகர் சிவகாமி இணையர், இலக்கியவியல் அறிவழகியின் பெற்றோர் ஆகியோரும் இந்த நலங்கள் அனைத்தையும் பெற்று வாழ்வாங்கு வாழ இறைவன் அருள் புரிய வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். உடல்நலம் மனநலம் குன்றியவர்கள் அவர்கள் நலம் பெற துணை நிற்போருக்கும் இந்த நலங்களை வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய். பகையுணர்வுடையோரும் இந்நலங்களை பெற்று நட்புடன் திகழ வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய்.
நிறைவாக நமக்கும் அந்த நலங்கள் வேண்டுவோம். போற்றியோம் நம சிவாய. உலகமெல்லாம் பருவமழை ஒத்தபடி பெய்யட்டும், உழவரெல்லாம் தானியத்தை உவப்புடனே பெருக்கட்டும், பலதொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், பகுத்துணர்வில் தொகுத்துணர்வு பண்பாட்டை உயர்த்தட்டும், கலகங்கள் போட்டி பகை கடந்தாட்சி நடக்கட்டும், கல்லாமை கடன் வறுமை களங்கங்கள் மறையட்டும், நலவாழ்வை அளிக்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறவாழ்வின் நாட்டத்தே சிறக்கட்டும். திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய. சிவாய நமகும். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்க பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும் பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன திருநெல்லிக்கா தென்கேலி தவநெறிச்சாலை குருந்தம் மணிவாசகர் புனிதர் பேரவை, மலேசியா சுந்தர சிவயோக ஆசிரமம், மொரீசிய சாந்தலிங்கர் திருக்கூட்டம், பல்லூர் பரசுராமேஸ்வர பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றில் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாளிப்பு ஆகியவற்றிலும் இன்று மலேசியா புதின் உத்தமா மாரியம்மன் கோயிலில் நடைபெறும் தமிழ்நெறி திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலும் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டி நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத்திரளைய போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. தன்கடனடி ஏனையும் தாங்குதல் என்கடன் பணி செய்து கிடப்பது. இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.